அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எழுபத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்பு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஹோம் க்ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்திரை போத கால ஸ்ரீசம்பவ தீர்த்திர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீசம்பவ தீர்த்தர்பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகி ய்பய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போதகால ஸ்ரீசம்பீரங்கர பரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போதகால பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போதகால ஸ்ரீசம்பவ தீர்த்திர பரமஜனேவாய நம ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீசம்பவ தீர்ங்கரமனதேவாய நமக ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்தோத கால ஸ்ரீசம்பவ தீரங்கரமனே நமக ஓம் ரீம் தாகி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலீசம்பவவ தீர்ங்கரமனதேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகால ಶ್ರೀ ಸಂಭವ ತೀರ್ಥಂಗ್ರಪರಮಜನದೇವಾ ನಮೋ ನಮಗೆ